Praise the Lord. எப்படி இருக்கீங்க? ஒரு சின்ன வேர்டு தான் ஆண்டவர் கொடுத்தாருங்க. அதுல என் மனசுல ஒரு சின்ன டச் ஆயிடுச்சு. அந்த தொடுதலை உங்களுக்கு சொல்லுன்னு சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்கிறேன். மார்க் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், Mark chapter 1 verse 32. சாயங்காலத்தில் சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். சூரியன் மறைந்த போது, அஸ்தமிக்கிற போது அப்படின்னு அர்த்தம்னா சூரியன் மறைந்து கொண்டிருக்கிற சமயத்துல நடக்கிற ஒரு சம்பவம் தான் இது. அப்ப சகல பிணியாளிகளையும் சகல பிசாசு பிடித்தவர்களையும் இயேசு இடத்தில் கொண்டு வந்தார்கள். அப்போ இயேசு அந்த இரவு முடிகிறதற்குள்ளாக, அந்த நாளில், அந்த நாள் முடிகிறதற்குள்ளாக அத்தனை பிணியாளிகளையும் அத்தனை பிசாசு பிடித்தவர்களையும் இயேசு தொட்டு சுகமாக்குறார். அத்தனை பிணியாளர்களையும் அத்தனை பிசாசு பிடித்தவர்களையும் இயேசு தொட்டு சுகமாக்குறார் என கற்பனை பண்ணி பாருங்கள். அப்ப இந்த நாள் முடிகிறதுக்குள்ள வியாதி சுகமாகுது. அன்னைக்கு வந்தவர்கள் அந்த நாளை முடிக்கும் போது சுகமாத்தோடு போயிருக்கிறார்கள். அந்த நாளை முடிக்கிறதற்குள் விடுதலையோடு போயிருக்கிறார்கள். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இந்த நாள் முடிகிறதற்குள் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. உங்கள் வியாதி நீங்கட்டும் என்று நான் ஜெபிக்கப் போகிறேன். உங்கள் கட்டுகளை கர்த்தர் உடைத்தெறியும்படிக்கு நான் வேண்டுகிறேன். வானம் திறக்கப்படுகிறது. இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறது. தேவனுடைய அக்கினி புறப்பட்டு போகிறது. ஒவ்வொரு வீட்டில் இருக்கிறதை பார்த்துக் கொண்டிருக்கிற உங்கள் மேல் கர்த்தருடைய கரம் நீட்டப்படுகிறதை பார்க்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒரு வல்லமை புறப்பட்டு வருவதாக. தேவனுடைய அக்கினி இறங்கட்டும். மகனே, வாய்களை விரிவாய் திறங்க. மகளே, வாய்களை விரிவாய் திற. இப்பொழுது வியாதி சுகமாகுது. அது எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும் I command it in Jesus mighty name. நாசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தினால் சுகம், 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 சுகம் உண்டாவதாக. எல்லா பிசாசின் கட்டுகளை உடைக்கிறார். மாந்திரிக சக்திகளை முறிக்கிறார். பில்லி சூனிய பொம்மைகளை இயேசு நாமத்தில் எரிக்கிறார். சர்ப்பத்தின் ஆவிகள் செயலிழந்து போகிறது, எரித்து நிர்மூலமாக்குறார். செத்த உறுப்புகள் இயேசு நாமத்தில் உயிரடையட்டும். மருத்துவமனையிலே வியாதியோடு படுத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு தொட்டு சுகம் உண்டாவதாக. மரண கண்ணி தெரிப்பதாக. துச்சன பிரவாகம் முறிக்கப்படுவதாக. பாதாள கட்டுகள் உடைக்கப்படுவதாக. சாயங்காலத்தில் அநேக வியாதியஸ்தர்களையும் பிணியாளிகளையும் அநேக பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களுக்கு இயேசு விடுதலை கொடுத்தது உண்மையானால், இந்த மாலை முடிந்து இரவு படுக்கிறதுக்குள் இயேசப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகி தீரணும். ஜெபித்து கேட்கும் பொழுது, செய்தி கேட்கும் பொழுதே ஆண்டவருடைய குணமாக்குற வல்லமை புறப்பட்டு வருகிறது. வார்த்தை அனுப்பி சுகத்தை கொடுக்கிறார். தழும்புகளாலே சுகமானீர்கள் என்று சொல்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. Take this prophetic word, receive the healing. சாட்சி சொல்லுங்க மகளே, சாட்சி சொல்லுங்க மகளே, மகனே சாட்சி சொல்லும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருகிறார். இயேசுவின் நாமத்தில் உண்டாவதாக. Amen, amen, amen. God bless you.